ஐயா சிவாய நமங்கய்யா.
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
ஐயா, நாங்கள் சிவபுரம் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறோம். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கறது வழக்கம். அந்த கோயிலுடைய சிறப்பையும் தொன்மையும் பற்றி பேசுவீங்க, சொல்லுவீங்கய்யா நீங்கள். நாங்கள் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கிற தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில், தஞ்சை பெருவுடையார் கோவில், தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஐயா வந்து சொன்னீங்க தஞ்சை பெரிய கோவில், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் அப்படிங்கிறத விட அதோட உண்மையான பெயர் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, வேறு ஒரு பேர் சொல்லியிருக்கீங்கய்யா. அது வந்து கல்வெட்டின்படி அதிகாரப்பூர்வமான தகவல், அதாவது அதிகாரப்பூர்வமாக அந்த கோவிலுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கய்யா.
சரி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. ஓம் நமச்சிவாய். அதாவது அதிகாரப்பூர்வமான ஒண்ணு இல்லை, இன்னையிலிருந்து அந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டது. அது ஆங்கிலத்துல கன்ஸ்ட்ரக்டட் அண்ட் கான்சக்ரேட்டட் சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த புனித திரு குடமுழுக்கு நீராட்டு விழான்னு சொல்லுவாங்க, மேல அபிஷேகம், அந்த கும்பாபிஷேகம் வடமொழி சொல்ல சொல்லுவாங்க.
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமாங்க.
அது வந்து 1010ல செய்யப்பட்டது.
1010.
1010ல தான் வழிபாட்டுக்கு வருது அந்த கோயில்.
சரிங்கய்யா.
1010, 10 10ன்னு வச்சுக்கிடலாம்.
சரிங்க.
இப்ப 20 25, அப்ப 10 10 அப்படின்னா இன்னிலிருந்து கிட்டத்தட்ட கழிச்சோம்னா 1015 வருடங்களுக்கு முன்னாடி. சரிதானா?
சரிங்கய்யா. 1015 வருடத்துக்கு முன்னாடி அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு.
கட்டப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கு, வழிபாட்டுக்கு வந்துருது.
முடிக்க. சரிங்கய்யா.
சரிதானே நான் சொல்றது? கழிச்சு பார்க்க போவது 10 25ல 20 25ல இருந்து கழிச்சிங்கன்னா 10 10 எவ்வளவு வருது?
1015ங்கய்யா.
அதுதான் நான் சொல்றேன். ரைட், சரிதானா?
ம். ஆ சரிதாங்க.
இப்ப அதுக்கு கட்டி முடிக்கிறாங்க.
சரிங்க.
அப்ப அந்த கோயில்ல ஃபுல்லா பிரகாரம், அந்த புனித சுவர்கள், அதுக்கு அடுத்தது கருவறையை சுத்தி இருக்கக்கூடிய கோஷ்ட தெய்வங்கள், கோட்ட தெய்வங்களுடைய வெளிப்புற சுவர்கள், உள்ள இதெல்லாம் கல்வெட்டுகள், ஏராளமான கல்வெட்டுகள் அதுல எழுதப்பட்டிருக்கு.
சரிங்க. சரிங்க.
இத நிறைய நான் என்னைக்கு இந்த சிலை தடுப்பு பிரிவுல என்னைய அங்க போட்டாங்களோ அன்னையிலிருந்து அங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்து
சரிங்க.
அந்த கல்வெட்டுகளை எல்லாம், கோயிலுடைய கல்வெட்டுகளை எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன்.
சரிங்க.
அதனுடைய விளைவு தான் உள்ள இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள்லாம் வெளியே வெளியே வந்துச்சு. அதனுடைய விளைவு தான் இந்த கோயிலை யாரு கட்டினாங்களோ
சரிங்க.
அவருடைய பிரதிமைம்பாக. பிரதிமைனா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நீங்க பெரிய சிவனடியார். முடிஞ்சா என்ன உங்களால சொன்னீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். பிரதிமைனா என்ன, சிலைனா என்ன, தெய்வ திருமணினா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயா, பிரதிமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, சிலை அப்படிங்கிறது நம்ம மனிதனாக வாழ்ந்து இறந்தவங்களுக்கு வைக்கிறது சிலை.
சரி
நாயன்மார்கள் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வைக்கிறது பிரதிமை.
சரி.
இறைவனுக்கு வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ திருமேனின்னு சொல்லுவோம்.
Sir right, correct. விக்கிரகம்னு என்ன சொல்றீங்க?
விக்கிரகங்கிறது சமஸ்கிருத மொழியில் சொல்கிறதா சொல்கிறாங்க.
அது தெய்வ திருமேனி இல்லையா?
தெய்வ திருமேனி. அதே தெய்வ விக்கிரகம் அப்படின்னா அது விக்கிரகம்ங்கிறது சமஸ்கிருதமாகவும்
ஆமா
தெய்வ திருமேனிங்கிறது தமிழ் சொல்.
சார், கரெக்டா சொல்லிட்டீங்க, எல்லாம் கரெக்டா சொல்லிட்டீங்க. ஆனா 63 நாயன்மார்களை வந்து, அதாவது மனிதனா பிறந்து சாவரங்களுக்கு வைக்கிறது சிலை அப்படின்னா, இந்த கோயில்ல ஒரு சிலைய ரெண்டு, அந்த கோயிலை கட்டின ஒரு மனுஷனா இல்லையா?
சரிங்க. சரிங்க. மனிதர் தான்.
மனிதரா தான் இருந்திருக்காரு, மனிதரா தான் இறந்திருக்காரு.
சரிங்க.
ஆனா அதே கோயில்ல நாயன்மார்கள் 63 நாயன்மார்கள் இருப்பாங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அவங்க மனிதர்களா பிறந்து மனிதர்களா செத்தா கூட அவங்க இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
சரிங்க.
நம்ம தெய்வமா நம்ம போற்றி அவங்க வணங்கிக்கிட்டு இருக்கோம், உண்மைதானே?
உண்மைதாங்க ஐயா.
அதனால அவங்களுக்கு ரெண்டு கை தான் வச்சிருப்பாங்க. சில தெய்வ விக்கிரகங்க, அந்த விக்கிரகத்துல 10 திருமணியில ரெண்டு கை தான் இருக்கும்.
ஆமாங்க.
ஆண்டவனுக்கு மட்டும்தான் 4 கை வைப்பாங்க.
ஆமாங்க ஐயா.
ஆனா சில இடங்கள்ல உமா பரமேஸ்வரி இருக்கா இல்லையா, ஐயாவோட மனைவின்னு சொல்ற இறைவி, அவங்களுக்கு ரெண்டு கைக்கு தான் வைக்கிறாங்க.
மனைவி, ஆமாங்க ஐயா. சரிங்க.
ஆனா அதே துர்கா பரமேஸ்வரின்னு பார்த்தோம்னா அதுக்கு 4 கை வைக்கிறாங்க. அது என்ன வித்தியாசம்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா மொத்தத்துல நீங்க சொல்லக்கூடிய 63 நாயன்மாருக்கு 2 கை தான் இருக்கும்.
சரிங்க. ம். சரிங்க.
அப்ப மனிதர்களா பிறந்து மனிதர்களா இருந்திருக்கா நம்ம சொல்றோம். ஆனா அவைகளையும் நம்ம வந்து தெய்வ திருமேனி எடுத்து நம்ம பூசைகள்லாம் பூசணை எல்லாம் செய்யறோம் இல்லையா?
சரிங்க. ஆமாங்க ஐயா.
முக்கியம் அது. அப்ப சிவனடியார்கள் ரொம்ப முக்கியம்.
சரிங்க.
நீங்க அவங்க திருமதி சிவலட்சுமி, அதுக்கு அடுத்தது அது அவரு பாலசுப்ரமணியன் இருக்காரு இல்லையா, பால சிவ சுப்பிரமணியம், சிவபால சுப்பிரமணியம், இவங்க எல்லாம் அதெல்லாம் கும்பிடுறாங்க.
சிவபாலகிருஷ்ணன். ஆ சரிங்க.
அப்படி இருக்கும்போது இந்த கோயிலை கட்டியிருக்கவருடைய அந்த அரசன் வந்து பேரரசன் வந்து, அது ஆங்கிலத்துல சொல்ல போனா இம்பீரியல் சோழாமா. இம்பீரியல்னா நாடு விட்டு நாடு போனவங்களுக்கு மட்டும்தான் இம்பீரியல்பாங்க. இந்த பிரிட்டிஷர் வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் இம்பீரியல்பாங்க.
சரிங்க.
அந்த மாதிரி வேற யாரும் இம்பீரியல்ல நம்ம தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவுல ஆண்டவங்க யாருமே கிடையாது. ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு கண்ட்ரிக்கு ஸ்ரீலங்காவுக்கு மட்டும் வந்திருப்பாங்க, அவ்வளவுதான்.
சரிங்க.
ஆனா இவருடைய தெய்வ விக்கிரக, இவருடைய பிரதிமைகளை திருடிட்டு போயிட்டாங்க.
யார்?
70 வருடங்களுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனுடைய பிரதிமையை திருடிட்டு போயிட்டாங்க.
ராஜராஜ சோழனுடைய பிரதமிகளை. சரிங்க.
அவருடைய பிரதிமையும் அவருடைய மனைவியுடைய பிரதிமை திருடிட்டு போயிட்டாங்க.
சரிங்க.
திருடினா இது திருடல, திருட வந்து திருடல, உள்ள இருக்கக்கூடிய களவாணிகளால கையாடல் பட்டு நம்பிக்கை மோசடி மூலமா வெளியே தூக்கி விட்டாங்க.
சரிங்க.
அதை திருப்பி கைப்பற்றி வழக்கு போட்டு 70 வருஷத்துக்கு பிறகு 66 வருஷம் 68 வருஷத்துக்கு அந்த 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 திருட்டு தகவலை பதிவு செய்யறேன்.
சரிங்க.
அதுக்கு பிறகு அந்த பிரதிமைகளை வெளிநாட்டுல போய் வெளி ஸ்டேட்ல போய் கைப்பற்றி கொண்டாந்து கோர்ட் மூலமா அதே கோயில்ல வச்சிருக்கேன்.
சரிங்க.
அதுக்கு பிறகுதான் எக்கச்சக்கமான தகவல்கள் இந்த கோயிலை பத்தி, எக்கச்சக்கமான யூடியூபர்ஸ், நிறைய சோசியல் மீடியா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 300 சோசியல் மீடியால நேரம் வந்திருக்கும் அந்த கோயிலை பத்தி.
சரிங்க.
இன்னைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரிங்க.
அப்ப கடுமையான ஒரு விழிப்புணர்வு வந்துடுச்சு.
ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடி பாத்தீங்கன்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டினவங்களே மராத்தியவர்கள் சொல்லி பரவலான ஒரு பேச்சு இருந்தது. இது உண்மை, தஞ்சாவூர்காரங்களுக்கே தெரியாது.
சரி சரிங்க.
அப்படி இருக்க போகும்போது அந்த பெரிய கோயில், பெருவுடையார் கோயில், பிரகதீஸ்வரர் கோயில் இருக்கு. ஆனா பிரகதீஸ்வரர் கோயில் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, சொல்லிட முடியாது.
சரிங்க.
இது வேதியர்களை திருப்தி பண்றதுக்காக பேசக்கூடிய வார்த்தைகள் அல்ல. ஆனா இவைகளும் கிட்டத்தட்ட நெருக்கி 700-800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேர் வந்துருது.
சரிங்க.
அப்படின்னா இந்த கோயில் வந்து இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சான்ஸ்கிரிட்டைஸ்டு நேம் அப்படின்னு சமஸ்கிருதமாக்கப்பட்ட ஒரு பெயர்.
சரிங்க. சரிங்கய்யா.
அதுவும் கிட்டத்தட்ட 700-800 வருஷத்துக்கு முன்னாடி, 900 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. அப்படி சொல்ல போனா கிட்டத்தட்ட என்னுடைய குறைஞ்ச அறிவில வந்து முதலாம் குலோத்துங்க சோழ தேவர் இருக்கார் இல்லையா, அவருடைய காலத்துலதான் தெய்வ விக்கிரக அந்த கோயிலுடைய பெயர்கள் எல்லாமே சான்ஸ்கிரிட்டைஸா மாறினதாக எனக்கு ஒரு குறைஞ்ச புத்தியில அறிவுல என்னால சொல்ல முடியும்.
ம். சரிங்க.
அதான் அதிகாரப்பூர்வமா என்னால சொல்ல முடியாது.
சரிங்கய்யா.
உதாரணத்துக்கு சீர்காழிக்கு பக்கத்துல, சீர்காழியிலே இருக்கக்கூடிய சீர்காழிங்கிற கிராமம் இருக்கு இல்லையா, அந்த கிராமம் மிகப்பெரிய கிராமம்.
சரிங்க.
அங்கதான் சிதம்பரத்தை பெருசா நம்ம சொல்றோம். சிதம்பர தீட்சிதர்கள் என் மேல வருத்தப்படுவாங்க சொன்னா.
சரிங்க.
அந்த சிதம்பரம் கோயிலுக்கு தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா தான் இந்த ஆதி சிதம்பரம்.
சரிங்க.
எந்த ஆதி சிதம்பரம்?
ஆதிச்சிதம்பரம்.
அந்த சீர்காழியில கட்டப்பட்ட கோயிலுடைய பெயர் வந்து திருவேங்கடமுடையார். அதாவது நம்ம திருவெண்காடுடையார் அப்படிம்பாங்க, திருவெண்காடுடைய மகாதேவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்கய்யா.
பொதுவா தெரிஞ்சிருக்க ஈஸ்வரங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தல.
சரிங்க.
தமிழர்கள் அந்த காலத்துல கட்ட போகும்போது சோழர்கள் பயன்படுத்தல.
சரிங்க. ஐயா இப்போ
பரமசாமி அப்படின்னு பயன்படுத்துற. முக்கியமா மகாதேவர் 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 இவ்வளோ தூரம் சொல்றது காரணம், அடிச்சு அடிச்சு சொல்றது காரணம், நம்ம மனசுக்குள்ள ஏத்திக்கொள்ளணும். எல்லா கோயில்களும் இதுதான் வருது, சத்தியம் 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 சத்தியம்.
சரிங்கய்யா.
மகாதேவன் வருது, அப்ப பரமசாமின்னு இருக்குன்னு சொல்ல போனா எல்லா கோயிலையும் முருகன் கோயிலையும் ஐயா கோயிலையும் போகும்போது எடுத்த உடனே நான் கத்துவேன், பரமசாமியே சரணம், பரமசாமியே சரணம், பரமசாமியே சரணம் நான் கத்துறது வழக்கம் எனக்கு, என்னுடைய சொந்தத்துக்கு.
சரிங்கய்யா.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பேர் இருக்கு. இருந்தாலும் நான் எடுத்த உடனே பொதுவான பேர் பரமசாமியே சரணம் பரம சொல்ல விரும்புறேன். இருக்கட்டும். இப்படி இருக்க போகும்போது உங்களுடைய கேள்விக்கு வரப்போகும்போது நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க?
சரிங்க.
கடைசி என்ன கேள்வி கேட்டீங்க?
ஐயா, இப்போ நம்ம தஞ்சை பெரிய கோவில் வந்து ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
பல பத்திரிகை செய்தியில்.